சாமி, உன் அருகாமையிலே நான் இருக்கிறேன், எதற்காக வருந்துகிறீர்கள்?
உன்னை பார்த்தவுடனே என் மனைவி சீர்வரிசையோடு வருகிறவள் என்ன சொல்வாள் தெரியுமா?
யார் என்ன சொல்ல போகிறார்கள்?
அவள் சக்காலத்தே வந்தாள் என்று பக்குவமாக என்னை கொட்டுவாள், வாயால் திட்டுவாள்.
யாரு என்ன பார்த்து சக்கால் தின்னுவாளா? பட்டங்க பாத்துக்கிறேன். பக்குவமா என்னை கண்டு திட்டுவா, வாயால் கொட்டுவா.
நமக்கேற்றவள் யாரோ வந்து விட்டாரே என்று தூஷணமான வார்த்தைகளால் பலவாறாக உன்னை தூஷித்து விற்பார் என கூறுகிறார்.
என்னையா சுவாமி வர்த்தங்க யாருக்கு யார் சக்கால் தின்னுப்பாங்களா?
என்னை பாவன்று அழைக்காதே.
வாங்க நான் பாத்துக்கிறேன்.
மாதவள்,
சாமி.
எத்தனை முறை எடுத்துச் சொன்னாலும் நங்கை பூமியார் அவர் கேட்கவில்லை. பொழுதில் விடிய என்னும் நான்கு ஜாமம் இருக்கிறது.
ஆமா
என் மனைவி அலுமையிலும் அங்கை நெருப்பும் நீரும் தவிர அத்தனை பொருளும் மன்னனிடத்தில் சீதனமாக பெற்று வருகிறாள். ஆனால் இந்த நங்கை பூமியோடு நாம் கூடி கண்டு கழித்திருக்க வேண்டும் என்பதற்காக அவள் கொண்டு வந்த வரிசையிலே கருவேப்பிள்ளை இல்லாமல் படிக்கு நான் தான் போக்கிரி தனமாக பொருளை மறைத்து விட்டேன்.
பாத்தியா,
பாக்கியம் அடைந்து பலபொருள் பெற்று வரும் என் தேவியை நான் சோதித்து விட்டேன். அண்ணனும் இப்பேற்பட்ட சதி செய்து விட்டாரே என்று அவர் அண்ணன் பேரை நிந்தனை கூறுகிறார். அந்த தவறை செய்தவன் நானாகும். அன்னவள் மலையடி வாரத்தில் என்று கலங்கி கொண்டிருக்கிறாள். நங்கை பூமியோடு நான் சரச சல்லாபமாக இருக்க வேண்டும். காவல் வகை ஜாக்கிரதையாயிரு.
நான் இங்கே இருக்கிறேன். என்ன சாமி?
கொஞ்சம் கிளி ரஞ்சிதமே,
நான் தான்
காமன் கணையால் மிக களைத்து நீர் வாட வேண்டாம். ஜாமமது நான்கு கோல் சதிருடல் இருவருமாய் மாமன் மகள் போலாம் அருவியே இருக்கலாமே. அடி அடை அடி நான் உனக்கு எந்த மீது கோபம் வேண்டாம். வெண்பொங்கல் புளிய வாழை தேரூரல் தந்தேன் யாரேன். வாங்கி என்னை கண்டு புசித்திடுவார். மாம்பழம் பழக்கறியோ மற்றதெல்லாம் நீ புசித்தாய். பழப்பழம் நான் அளித்தேன் வாங்கி புசித்திடுவாய்.
டே குண்டு
பள்ளி கட்டு சவரமலைக்கு கோழி கேரி துண்ணாயி சாமியே ஐயப்பா
ஆண்டி தேவியே உனக்கு வந்து போலையே
ஆட்டு கேரி போடியா.
எப்பதான் சென்று போறிய நீ? போ.
வாந்தி பேதி வந்து தெரிக்கலையே நீ தெரிக்க தெரிக்க
திருப்பதி வந்திருக்கிறோம் அல்லவா?
ஓ போன வெடிக்குதுமா
சீர்வரிசையெல்லாம் இருந்துற கஷ்டமா தான் இருக்கும்.
நீ தூக்கி வந்தோமோ கீழ்த்து மேல் ஏறி வந்த முடியுமா? ஏமா
இருக்கட்டும், பகவானுடைய கிருபை இருக்கிறது, உனக்கு கஷ்டம் வராது. ஆமா,
எங்கம்மா யாரும் மூது ஏன்னா ஒரு கடை தந்தாலும் ஒரு கட்டிங் போட ஏறி வேலை சர்றேன்னு.
ஐயோ கடவுளே,
சரி விடு,
ஆண்டவன் இருக்கிறாரா போய் பாரு.
நான் திருப்பதி ஓபன் பண்ண சொன்னேன். மோ இங்க வச்சுக்கிறேன்னா சீர்வரிசை மாமா இளங்குது நகலாம் எப்படி போறீங்க?
ஆண்டவன் இருக்கிறாரா போய் பாரு.
ஏமா ஒரு பொம்மை கூட பத்துக்குது.
ஐயோ ஐயோ, யாரு நீ? அடி மாடி காயில் பேச வந்த
யாரு யாரு
என் அண்ணாரை எடுக்க வந்த சட்டை அடி சட்டை அடி விதுக்கு அடி நொழும்பு அடி தட்டு அடி பட்டடி அடி குட்டடி அடி போடி.
அடி காளியை போல் பேச வந்தாய் காதகக்காரி, அடி காதகக்காரி, அடி கண்டவாடி யாசிடுவேன் வார்த்தைகள் கூறி, அடி வார்த்தைகள் கூறி, அடி விதுக்கு, அடி நொழும்பு, அடி என் சக்காதி, அடி குட்டு, நீ போ, நீ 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 போடி என் சக்காதி போடி.
கண்ணே
நான் வந்துட்டா ஆடிக்கின்னு என்னடி வந்துட்டா காளி மாரி ஆடிக்கின்னு அடி போடி தெரியும் சக்காத்தியா போடி போடினா
பாவி என்ன போய் சகாசன்றாவோ? ஏய் ஏய்,
யாருக்கென்று சொல்
நீ நீ எனக்கு சொல்லு, யாருக்கும் சொல்லிட்டாங்க முன்னாடி என் சக்காத்தியா யாரு நானா கேட்டு பாரு ஊர் உலகத்துல
விட்டு விடு. அடி தாசியோடி உந்தன் கூட நன்றாய் பேசாதே, அடி நன்றாய் பேசாதே. அடி தாராளமா எங்கே வந்து கையை வீசாதே, அடி கையை வீசாதே.
வீசுறேன் வீசுறேன். அடி போடி தெரியும் என் சக்காத்தியா யாரு வீசத்து?
என்ன இங்க யாரு?
இது எங்க வீடு?
எந்திரி எந்திரி
ஏன் திருப்படி ஏன் திருப்பதி ஏன் திருப்பதி ஏன் திருப்பதி ஏன் இப்போ வாய் தரக்கூடாதுங்க.
கண்ணி மங்கா மங்கா
இல்ல இவன் தான் இவன் தான்.
அங்க என் சக்காத்தி வருவா வருவா வருவான்னு சொல்லிட்டா நான் உன் முன்னாடி வந்து பண்ண சாமியார் என்ன எங்க சாமியார் இருக்காரு பாரு, என் சக்காத்தியா அடி என் குடிச்சடி போடி தெரியா. அடி வம்பாகவே பேச வந்தாய் வாயாடி போடி.
ஏமா ஐயாயிரம் ரூபாய்.
ரெண்டாயிரம் கொடுமா.
நீ ஒரு ஆயிரம் பேர் ரெண்டாயிரம் தானே போயிட்டு யாரு வெடி சொன்னது?
மோ பொய்ய வழி போச்சுமா. எங்க ஆயா காது குத்துலுமா,
நீ வந்து எத்தனை வயசுல
காது குத்துலுமா ஹாஸ்பிட்டலுக்கு போகணும்.
அப்ப வளர மாட்ட காசு விடு போ.
ஓ
அந்த என் சக்காச்சி வந்துக்கிறா. அடி வம்பாகவே பேச வந்தால் வாயாடி போடி, அடி வாயாடி போடி, அடி வந்து நாயிரம் பேச வந்தா எங்குமே அடி.
சொல்லாடி, நானா உங்களுக்கு சொல்லுவாங்கடி.
அடி வம்பு பேச வந்துக்கிறியா? அடி வாயாட வந்துக்கிறியா? அடி என் சக்காச்சி, அடி குட்டிட்டு நல்லா பொலியாது மாதிரி வந்துக்கிறேன் என் சக்கா.
சொல்லுவாண்டி ஊர் வரப்புனா
இவ்வளோ நாள் இல்லாத போடி போடினா போடி. இது ஏன் திருப்பதி?
ஏத்தமா யார்
நான் இந்த ஊர்ல பஞ்சாயத்து வச்சிருவேன். நான் இந்த ஊர் யாரெல்லாம் கூட்டு வந்துட்டேன். நீ எந்திரி, மொத்த எந்தி மொத்த பேர் நான் எங்கேயே இங்கேயே கூட்டு போய் ஏன் திருப்பதி ஏன் திருப்பதி இந்த சாமியார் நம்ம அடி போடி என் சக்காச்சி போடி சரியா? எந்திரி, மொத்த எந்திரி, மொத்த எந்திரி, திருப்பதியா எந்திரி
ஏமா
போடி தெரியும் தக்காளியா
ஏமா ஏமா இது இது நம்புறது இல்ல.
வாயை வளர்த்துக்கினா வம்பா பேசி உதவி வாங்கணும்.
போடி தெரியும். வாய் வளர்த்துனா ஒருத்த கூட இருக்க முடியாது என் தக்காளியா.
ஒரு பொண்ணா பிறந்தா ஒரு அளவு இருக்கணும்.
ஆமா
ஏங்கடி ஆறுடி அப்படியே
யாருக்கென்று சொல்வேன் நானே
நீ எனக்கு சொல்லு, எனக்கு சொல்லு, எழுந்து வா,
ஆதித்த கண்ணே
நீ போ.
அடி
அந்த தக்கா அவன்கிட்ட போகக்கூடாது. போடி அப்படி திரும்ப போ, அப்படி திரும்பி
அடி யாருக்கென்று சொல்வேன் நானே ஆதித்தன் கண்ணே அடி ஆதித்தன் கண்ணே
அங்க போகாத, அப்படி திரும்பு. நீ நீ போடி போடி போ போடி. என் தக்காளி ஏன் திருப்பதி நான் விட மாட்டேன்.
ஆத்திரம் பாடாதே போடி கோதிக்க கண்ணே
அதெல்லாம் முடியாது, அதெல்லாம் முடியாது. நீ இந்த பக்கம் திரும்ப கூடாது, அந்த என் சக்காத்திய பார்க்க கூடாது.
கண்ணே மங்கா
நீ எழுதி வந்தாலும் எங்க சொல்லு, நான் சொல்றேன்.
அவன் எங்க ஏ கூட வியாபாரம் ஓடியா?
யாரு ஊ எங்க ஐயோ இதை கேட்டு கட்டி முடியும் போய் தெரியா?
ஏய் யார்
நீ போன வை திரும்ப அது போல எங்க சாமி நானா சாமியா நம்பி வந்தேன். ஏன் திருப்பதி வந்து ஏன் திருப்பதி வந்து என்ன என்ன கூட்டி போடி தெரியா?
ஏய் நண்போடாடியே ஏய் ஆறாம் ஜாஸ்தி ஆடுறா
என்னடி ஆ போடி தெரியா? வந்துட்டாச்சு.
அடித்தடித்து பேசாதோ
யாரு அப்படிதாங்க பேசுவ, அப்படித்தான் பேசுவ.
ஏன் நங்கையே அடித்தடித்து பேசாதோடி நங்கையே
போ. நீ என் சக்காத்தி கூட சாமி இருக்கட்டும், நீ போடி.
அடித்தடித்து பேசாதோடி நங்கையே கண்ணே என்னதான் இருந்தாலும்
என்னங்க அப்ப ஒரு வாரம் போடி சரியா?
என் இல்லத்திலே முதன்மையாக வந்தவள் மங்கலட்சுமி.
யாரு வந்தது? நான் வந்தங்க முதல்ல நான் வந்தேன். போடி தெரியும். நான் நகராய் கூட
அழுதழுது போகாதோடி மங்கையே எனதுமாகே
அந்த சக்காத்தி போக கூடாது.
அத்தனை பாப்பாமோடி மங்கையே எனதுமானே.
முடியாது முடியாது முடியாது.
அடித்தறிந்து பேசாமோடி.
இந்த முதல்ல இந்த மிருதங்கார வாங்க போறான். ஏன் பாட்டு பாட்டு சொல்ல பொறுமையா அடிச்சுட்டு அந்த ஜக்காத்தி பாட்டு சொல்லும் போது நெட்டு நெட்டு அடிக்கிறான். போங்க தெரியா போ.
ஏண்டி கலந்து ஒருத்தா கலந்து ஒருத்தா?
ஐயூரா ஐயோ ஐவா இது தாய்லா கண்ணீர் வச்சிருப்பா, கண்ணே தண்ணீர் வச்சிருப்பா.
ஏய்
ஐயூ ஐது காட்டுறாரு ஐது போடி. நான் வந்து ஐயுங்க நான் ஐயோ வந்தேனா ஊ ஊ நான் ஐயோ வந்தேனா அந்த ஜக்காத்தி அடி போடு.
அடி என் அக்கா ஏய் என்ன உங்க புள்ள பாத்தியே
முன்னாடியா முன்னாடியா போடி தெரியா. வந்துட்டா. நான் வந்து முதல்ல இந்த திருப்பதி எந்திரியா கேட்டு பாரு, ஊர் வளர்த்து கேட்டு பாரு, இந்த பெரிய மனுஷன் கேட்டு பாரு.
ஆ ஆ
நான் நாட்டார கூட்டு வருவேன், இந்த ஊர் தலைவர் கூட்டு வருவேன், எல்லாரும் கூட்டம் வந்து வச்சு பண்ணி நீ நாட்டு பாருவா.
எல்லாரும் பக்கத்துல சேர்ந்து அடி பட்ஜெட்.
அடி போடி எந்த அக்காத்தியா
ஏய்
தம்பி மங்கா அறியாமல்
நீ செய்வ அறியாத அறியாத
வாய் ஒரு சாமியார்னு பாக்குறான், புடிச்சு புடிச்சு தள்ளுறான்.
யாருயா அவர்? எங்க சாமியாரியா?
ஆ ஏ அடி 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 பட்ஜெட் அடி இப்பாடி சொன்னாலும் இனிமேலே போடி போடி.
எங்க சாமியார் எனக்கு சொன்னா அடி அப்பாடி சொன்னாலே அடிப்பேனே போடி போடி. அடி அப்பாடி சொன்னாலே அடிப்பேனே போடி போடி.
அடி இப்பாடி சொன்னாலும் இனிமேலே போடி போடி.
ஒப்பிய உத்தம உத்தம நீ வாருவோம், கண்ணால கண்ணால நீ வாருவோம்.
பாதி பாதியா பிரிச்சுருங்க.
நான் ஐயோ நான் விட மாட்டேன், நான் விட மாட்டேன்.
பாதி
என் தக்காத்தியா போடி தெரியா. ஐயோ
அது அவன் குடும்ப சண்டை பண்ண
ஐயோ இது என்ன ஆடி போடி.
அப்படியே கூடி பிடிச்சிட்டு பரலு, கூடி பிடிச்சிட்டு பரலு.
நான் விட மாட்டேன், நான் விட மாட்டேன். ஐயோ அந்த சாமி பக்கத்துல நீ போக கூடாது. எங்க சாமியாரு எங்க சாமி இது என் தக்காளி கைப்பட்டா என்னடியா என்ன என்ன யாரு சொல்றா போடி தெரியும்.
இருமா இருமா ஏய்
நான் உனக்கு முன்னாடி வந்தேன், உனக்கு அக்கா வந்து நானு போ.
ஐயா
ஏமா தேவார், உன் மேலும் தப்பு இல்ல, இது மேலும் தப்பு இல்ல.
வந்துட்டா ஆடி இது மேலையா ஆடா மாடா நானு.
நீங்க ரெண்டு பேரும் சண்டை முன்னாலமா நீங்க ரெண்டு பேரும் சண்டை போடுறது பாத்துக்கிறாரு பாரு பூனை மாரியா.
ஆ
திருப்பதிலிருந்து ஒரு செட்டப் சேர்த்து வருவாரு இவரு.
எங்க சாமியார் கூட சொல்லாத, எங்க சாமியார் மேல எந்த தப்பு. இந்த எங்க அக்காச்சி போனான்னா தலகாணி மந்திரம் ஏத்துருவா. எனக்கு தெரியாது, நீ நீ போக கூடாது. நீ அப்படி போட்டு தெரியும் தெரியும் என் அக்காச்சி.
ஏமா
எது எங்க அண்ணன் யாரு தெரியுமா உனக்கு? எங்க ஏய் எங்க தாய் உடைக்க தெரியுமா உனக்கு?
நான் சாமியார் அஞ்சு அஞ்சு பாக்குறேன் நானு. எவ்வளவு பொறுத்து பொறுத்து வாங்கணுமோ பொறுத்து பொறுத்து வாங்க.
அட தகுதி இல்லாத ஓடி வந்து போய் எங்க பாரு, என்ன போய் கேட்கற நீ?
யாரு யாரு ஓடி வந்தாங்க? ஏய் நான் வந்து சாமியார் நம்பி வந்தேன், நான் நம்பி வந்தேன், நீ நம்பி வந்த, இந்த சாமியார் நம்பி வந்து நான் எப்படியோ போய் வருவேன், நான் எப்படி எப்படியோ என் சாமி
நீ நம்பி வந்தா நான்
கூடிய
ஆ அப்படி சொல்லு.
மதியாத இவர்கள் சண்டை மானபங்கம் என்ன செய்வேன்? கூடுவார் மயில் மீது ஏறும் ஆண்டவன் முருகனை போர் வாடிடு தவிக்க ராஜ்யம் வந்ததே விதி என்ன செய்வேன்? கெடுத்திடுவேன் இருவர் மானாதையும் கெடுத்திடுவேன். ஏகித்த விட்டிட ஒட்டிய நானும் அடித்திடுவேன். அங்கே ஏகித்த விட்டிட ஒட்டிய நானுமே அடித்திடுவேன். மங்கையர் கண்டிட மனத்தில் வந்திட செய்வேன்.
கண்டுமே நட்ட ஒடுங்க செய்த நாராயண கோவிந்தா என்று துதிக்க செய்த நடுத்திடுவேன். இருவர் மாறாத எடுத்திடுவேன். ஆய் துதியாத பேர்கள் இல்லை சுவர்லோக மண்டலத்தில் மதியாத உங்கள் சண்டை மானபங்கம் என்ன செய்வேன்?
ஆ
போர் சமயத்திலே குரவல்லியை முருகப்பெருமான் சிறையெடுத்த போது அந்த துயரத்தில் ஆழ்ந்தாரோ அதுபோன்று உங்கள் இருவரில் நான் உன்னை சிறையெடுத்து மாபெரும் துயரத்தில் ஆழ்ந்திருக்கிறேன். இருவரும் ஒன்றுபட்டிருந்தால் ஆட்சி, இல்லையே என்னுடைய கோப கணலுக்காலாகி விடுவீர்கள்.
சாமி அதெல்லாம் முடியாதுடா.
சாமி
அந்த தக்காளி கூட நான் இருக்க மாட்டேன். நான் வந்தேன், நான் நம்பி வந்தேன். நான் எந்த ஐயோ நான் இருக்க மாட்டேன். அந்த தக்காளி போல இருக்கிறான் வந்து போற ஆடி
மாதவன்
சாமி
ஆடி போலாச்சா. அந்த தக்காளி கூட நான் இருக்க மாட்டேன். யாரும் யாரு வேணாலும் சொல்லு. எந்த திருப்பதி மொத்தம் எந்த எல்லாரும் கேட்டு பாரு.
இருக்குதா?
எந்த எந்த யாரு பக்கம் சொல்றாங்க கேட்டு பாரு. எந்தடா எந்த திருப்பதி? நீ போ சாமி, நீ போ. நானும் அவளை பாத்துக்கிறேன், நீ போ.
எல்லாம் உன்னால வருது. ஏமா இங்க வாங்க, நான் உன் குடும்பத்துக்கு ஒரு நாட்டாருமே வந்துக்கிறேன் இப்போ.
யாரு நீ? நாட்டாரு. ஒரு கூட்டி கொடுக்க அந்த பாடுகா பையன் எங்களுக்கு நாட்டாரு.
ஏ ஏ லப்பனாயா கூட்டி வச்சுட்டு ஒரு ரூபாய் குத்தியா நீ?
ஒரு ரூபாய் கொடுத்தனா கொடுக்கல, கூட்டி வச்சு அந்த பையன் எனக்கு ஒரு இப்போ பஞ்சாயத்துக்காரு எனக்கு. சைலன்ஸ்.
ஏமா நம்ம அவன் உத வாங்கிட்டு ஒரு குவார்டர் கூட இல்லாத கேஜி நடக்கிறான்.
ஆ நீ ராத்திரி ஃபுல்லா இதே சொல்லிட்டு போடுற நீ.
பாவம் மாவு எடுத்து ஊத்துல கூட்டி வச்சுனேன் நானு.
ஆமா, எத்து கொடுக்குறாங்க உனக்கு?
ஏமா
அந்த தக்காளி வந்து வந்து பேசுறேன், என்ன வாடி போடு என்றா. நான் எவ்வளவு எவ்வளோ தான் போட்டு பார்த்தேன்.
ஏ அடி தாயலா அடி தாயலா யாண்டிட்டே ஒரு குடும்பம் ஒன்பது குடும்பம் ஆகி பட்ஜெட்.
ஆடி போடி என் தக்காளி, ஆடி போடி என் கூட்டி. யார்
மௌ
அட பாய் விடு விடு.
கம்மியா
இது நான் சாமியார் போட்டாட்டு நூடு தெரியாது.
நீ சாமி பண்ண நான் பையன் சாமி பண்ணாட்டி இல்லை நீ தட்டி விடுவோம்.
சாமி இப்பதான் சாமியார் போராட்டம் ஆடுவா.
ஆடுவாங்கடியா, உண்மையா தாடுவாங்களா?
டேய் தபாரி அடி தாயலா தபா உனக்கு மரியாதை அவள் தான்.
நான் இந்த காலத்தியா ஏ போ, எங்க சாமியார் காரன் பாக்குறேன், சாமியார் காரன் பாக்குறியா?
ஆண்டிய ஆடி போடி அடி அடி.
நான் அஞ்சு அஞ்சு பாக்குறேன், கொஞ்சம் கொஞ்சமா பாக்குறேன். தவா தவா நான் இறங்குனா அவள்தான் தெரியும்.
ஏன்
நீ
ஆ
நீ இறங்கினா காலத்தில் தாண்டி இறங்க, நீ எங்க இறங்கு நீ
இறங்காத.
இறங்குனா கழுத்துல இறங்குறாங்கடியா.
சொல்லு.
ஏமா எல்லாம் மூணு தப்பு வச்சு பேசுறாங்க.
இல்லை என் ஜகத்தாடி கூட கையா
ஒரு காலி கட்டு வீட்டுக்கான ஒரு ஒரு நாள் காய வைக்கலாம், இல்ல ரெண்டு நாள் காய வைக்கலாம். நீ பல வருஷம் வீட்டுக்கு வந்துட்டு பிறகு இங்க வந்து எங்க வீட்டுக்காரு எங்க வீட்டுக்காருன்னா
ஏன்டா அது என்ன இருந்தாலும் தாய் வந்து நேரம் காலத்தோட தான் வரணும்.
ஆ
போட்டிக்கார இந்த வயசுல மூணு கட்டிக்கிறான் தெரியுமா
போய் அங்க திரும்பி சொல்லு.
ஏன் திரும்பி சொல்லு.
அவளுக்கு சொல்ற ஏன்னா இதெல்லாம் போட்டி இடத்துல விளை விளையாடியா தெரியும்.
மூணு குடும்பம் அந்த குடும்பம் பண்ணி தீர்த்தேன்.
ம் சரிப்பா.
ஏமா இங்க வா, நான் சாமியார ரெண்டா விட போறேன்.
என்ன வெட்டு அந்த சாமியார் வெட்டும் போது இந்த சாமியார் வெட்டினா தான் குறி போடும். நான் எங்க எங்க இந்த சாமியார் வெட்டு வெட்டு, இந்த சாமியார் வெட்டினா தான் முதல்ல வெட்டு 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 சாமியார் வெட்டு.
ம் ஐயா
உனக்கு மேல் பாகம் வேணுமா கீழ் பாகம் வேணுமா?
எனக்கு கீபாகம் தான் ஓணும், எனக்கு கீபாகம் தான் ஓணும், எனக்கு கீபாகம் தான் ஓணும், எனக்கு கீபாகம் தான் ஓணும்.
ஏமா ஐயோ பாத்தீங்களா, கீழ் பாகம் தான் வேணுமா?
ஆமா,
ஆ
ஆமா, நான் முன்னாடி வரல, நீ அந்த முன்னாடி. இதோ இதோ எங்க சாமியார் வருமாங்கிறேன், இறங்கிடும். நான் உன்னா கூட. ஆ
ஏமா உனக்கு
ஏமா பெரியவங்களா நீ?
யாரு வந்தது?
டேய் இருமா.
ஏமா நீ சத்தியமா நீ பொண்ணுட வந்திருந்தா நீ ஐம்பது ஆம்பளை தேடி இருப்ப. ஆமா
இவனை ஆம்பளையா போட்டுக்கிறேன் நானு.
ஏம்பா ஒரு பொது மனிதனாக நீ இருக்கிற, நீ என்ன கொடுத்தாலும் என்ன பங்கு போட்டு கொடுத்தாலும் சரி பேசுறேன்.
ஓ என் சொல்லி தொலைமா நீ என் வெயிலே எரிந்த மாதிரி பேச பேச
ஏண்டா அவ யாரா மாட்டேன் என் தங்கச்சி மாதிரி தானே
இது வாங்கடி உன் தங்கச்சி உன்னா கூட நான் வராதீங்கன்னு பண்ணேன், வராதீங்கன்னு
வேற பாடுறீங்க.
ஏமா
போடி தெரியும்.
ம்
ஏமா நாங்க மொத்த பேர் திருப்பதி வரோம்.
வருவாங்க வருவாங்க.
ஏய்
ஆள் நிக்கல் சொல்லு
வாங்கி கஷ்டப்பட்டு கிடக்குது.
சொல்லுமா.
கீழே திருப்பதி மேல் ஏறி வரோம்.
ஆமா
ஏறும்போது முதல் தரிசனம் உனது.
சரி.
யாருது? என்ன இருக்க முடியாது. நான் நம்பி அந்த சாமி, நான் ஜாதி விட்டு ஜாதி வந்து ஐயோ நான் முதல்ல நான் நானா போயினே இருப்பேன். நான் கால் நான் போயினே இருப்பேன். நான் நான் முதல்ல இருந்தா இருப்பேன்.
மேலமா கிளம்பு போ.
நான் இல்லை, நான் கஷ்டமே.
நீ முதல்ல
நான் ரோசக்காரி, நான் ரோசக்காரி, நான் ரோசக்காரி. என் என் ஜாதி விட்டு நான் ஜாதி நான் சாமி இந்த சாமி ஐயோ போச்சு, மொத்தம் போச்சு.
போடி போடி நீ போடி கடையில போடி.
அவன் பேரு நம்ம இங்கேயா பேசுறேன், அவட கூட போய் சேர்ந்துலன்னு சாவறான்.
அவன் மசினா தேடி போகணும்.
பசங்களுக்கு எங்க போய் வாங்கி மொத்தம் இப்ப எடுத்துக்கிறான்.
என்னால என்னால கேளு, என்னால ரெண்டாவதுல இருக்க முடியாது. எந்த முதல்ல எந்த முதல் தரிசனமா இருக்கணும்.
சுகுமாரத்தி முதல்ல
ஆ நான் மாத்துறேன் இப்போ வர வருஷம் எத்தனை லட்சம் ஆகுது?
இந்த ஜென்மத்துல ஆகாது.
ஆ
மேல வரமா சாமியார் பாக்குறோம்.
ஆமா, யாருன்னா கொஞ்சம் இப்ப கூட வச்சிருவேன்டா நானு. என்ன பத்தி நான் ரோசக்காரனு இன்னாடி என் தக்காச்சியா போடி தெரியா
என்ன வாய் மேல என்ன வாய் அம்மா வாத்துக்கிறாயோ?
சொல்லி வாய் வாய் பாரு.
ஆ ஒரு மது அடங்குது இருக்கு.
இருக்கு நீ உனக்கு சிந்தாக்குது.
ஏமா மேல வரமா சாமியார் பாக்குறோம்.
ஆமா ஆ ஆ உன்னூர் சொல்ற பாய் சாவ போற, போய் சேர போற.
மலை விட்டு கீழே இறங்கும் போது மொட்டை அடிச்சுக்கின்னு அவ்வளோ சத்தம் ஆக மாட்டேன்.
ஆ ஆ
மொட்டை அடிச்சுக்கின்னு உங்க ஜாதி குல்லா போட்டுக்கின்னு மலை விட்டு கீழே இறங்குறோம்.
ஆ ஆமா ஆ ஆ
இறங்கும் போது உன்னுடைய தரிசனம், ஏறும் தரிசனம் உனது, இறங்கும் தரிசனம் உனது.
இரு, அதெல்லாம் விடு. இங்க வா. யாருக்கு யார் சக்காலத்தி அது வரைக்கும் சொல்லிட்டு போ.
பா நீ பத்து பேர் உட்கார வச்சு தள்ளிட்டு வந்தல நீ, அதான் அந்த அம்மா ஒரு சக்காலத்தி.
ஐயோ அவ போய் என்ன சக்காலத்தி கூட ஐயோ என்ன தாங்க முடியாது. சாடி செடி கூட இடம் இல்ல, சக்காலத்தி செடி இடம் இல்ல. ஐயோ என்ன நான் போய் நான் ஐயோ யார் அக்கா நான் நான் ஒன்னா அக்காவா இருப்பேன். இந்த இந்த சக்காலத்தி சக்காரி ஐயோ என்னால முடியாது, என்னால முடியாது.
தங்கா ஏ தங்கா என் பேச்சு கேள்றி. ஏடி இதை மாதிரி உருப்படாதெல்லாம் எப்பவுமே கத்தால சுத்துற மாதிரி உருப்படாது.
அதாங்க சரிக்கா, அதனால தாங்க நீ பெரியவங்க பேசுற, வாய்க்கே தந்து பேசுறேன் போயிரு.
யார் பெரிய வார்த்தை கேட்கணும். ஏன் குரு குரு குருன்னு சுத்துறா கத்தால மாட்டிருக்குமா?
அக்கா இந்த பாருக்கா, நீ என்னதான் சொல்லு, அதனால தான் நீ என்ன திட்டினா நான் வாய் தந்து ஒண்ணு சொன்னாக்கா உன்ன
இதை பாரு. ஆ இது வரலும் சொல்ல. ஏண்டி உன்ன மாதிரி தங்கச்சி எனக்கு ஆகுதான்னு நினச்சி கூட பார்க்கலறி.
இல்லக்கா யார் வேணாலும் கேட்டு பாருக்கா.
சரி நல்லதோ கெட்டதோ பகவானுடைய பாதத்தில் விழுந்து அவருக்கு தாண்டி பாதம் பூஜை நாம் செய்யணுண்டி.
ஆமா அக்கா, அப்ப கூட எந்த எப்படின்னா முதல்ல மாத்தாங்க, எந்த எப்படின்னா முதல்ல மாத்த.
வாடி ஆண்டவன் தரிசனம் கிடைக்கும். வாடி நீ வாடி வா. நான் மோதுல மாத்து மோதுல மாத்து வாடி நீ மோதுல மாத்து.
சாமி எங்களை மன்னித்து விடுங்கள் சுவாமி.
ஏக்கமா எந்த மீது இறங்கணும் பெண்ணே கேளா.
தாய்க்கிழமை போல் எந்தன் தலைவாயில் தனிலமர்ந்தே சீக்கிரமாக ஏகி சிறந்த பட்டாடை பூண்டு வாக்கு பற்றிலை மணிக்கும் பணிப்பெண்ணாயிருந்தாயே. உத்தமையாக இருவல்ல உண்மையாக கேட்டோர்க்கும் பக்தியுடனே தான் பண்புடன் பணிவோர்க்கு திட்டியறிவே பெறும் திருப்பதி நகரில் தானே. தரிசனம் கொடுத்தேன் யாரது கை வரிசையும் கொடுத்தேன். அரசானை போல் வந்து புருஷனாக காட்டி
அரசானை போல் வந்து முருகானாக காட்டி
அண்டையில் நிறுத்திய பெண்டாரை போல் காத்தேன்.
அண்டை நிறுத்தி வெண்டாளை போல் காட்டி.
தரிதானம் கொடுத்தேன் யாரது கைவரிசையும் கொடுத்தேன். கேளும் பெண்ணே மங்கா, தாய் வீட்டிலிருந்து வருகின்ற போது நெருப்பும் நீரும் தவிர அத்துணை பொருளும் சீதனமாக பெற்று வந்தாய்.
ஏய் போடாமா போடாமா.
தாய் வீட்டிலிருந்து வருகின்ற போது நெருப்பும் நீரும் தவிர அத்துணை பொருளும் சீதனமாக பெற்று வந்தாய் அல்லவா?
ஆமா
கருவேப்பில் இல்லாமல் படிக்கும் மலையடிவாரத்தில் நின்றாய் அல்லவா?
ஆமா,
நீ நின்ற இடமே ஒரு புண்ணிய ஸ்தலமாக கருதி வருகும் அலமேலு மங்காபுரம் திருச்சென்னாவூர் என்று பெயர் வகித்து வருகின்ற அடியார்களுக்கு காட்சி தந்த அருள்வாயாக. திருமலையை நாடி வரும் கோடான கோடி பக்தர்கள் ஏற்றும் தரிசனம் உன்னுடைய தரிசனமாக இருக்கட்டும்.
ஆகட்டும் சுவாமி.
பெண்ணியும் சதா சர்வகாலம் என்னையே கணவனாக அடைய வேண்டும் என்று இருந்தாய் அல்லவா?
சொல்லுங்க சுவாமி. ஆமா
உன்னுடைய மனம் போல் நான் கணவனாக வகித்தேன்.
ஆமா, ஆமாம் சுவாமி.
உன்னால் மாபெரும் துயரடைந்தேன். அது விரைவதாக நீ சென்று சிறந்த பட்டாடை அணிந்து என்னுடைய திருமலையின் ஆலயத்தின் தலை வாயற்படியில் அமர்ந்து பாக்குவற்றிலை மணிக்கும் பணிப்பெண்ணாக இருக்க வேண்டும் என்று உனக்கு நிச்சயம் வரவழைத்திருக்கிறேன்.
சென்று அணிந்து அமர்ந்து ஆகட்டும் சுவாமி,
உங்கள் இருவருக்கும் என்னுடைய பூரண நல்லாசிகள் உரித்தாகுக.
ஆகட்டும்,
ஏற்றும் தரிசனம் மங்கை லட்சுமியுடைய தரிசனமாக இருக்கட்டும்.
ஆகட்டும் சுவாமி,
இறங்கும் தரிசனம் உன்னுடைய தரிசனமாக இருக்கட்டும்.
ஆகட்டும்.
உங்கள் இருவருக்கும் என்னுடைய பூரண நல்லாசிகள்.
நாம் மூவருமாக நின்றே இந்த திருமலையில் காட்சியளிப்போம்.
ஆனால் திருமலை என்று அழைக்கப்பட்ட இந்த திருமலை
இதுவரையிலும் திருமலை என்று அழைக்கப்பட்ட இந்த திருமலையானது நாம் பதிவோடு மூவரும் காட்சியளிப்பதால்
நாம் மூவரோடு பதியோடு நாம் இருப்பதால் இன்று முதற்கொண்டு திருப்பதி என்று உலகத்தோர் போற்றும் அளவிலே வருகின்ற அடியார்களுக்கு நாம் மூவர் என்று காட்சி தந்த அருள்வோமாக.
ஆமாம், ஆகட்டும் சுவாமி.
சபையோர்களே.